அண்ணாமலை அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும்னு வேண்டிக்கிடுது. ஆகாய சபை சிதம்பரம். ஆகாயத்தை பார்க்கறதுக்கு உனக்கு என்ன வேணும்னா இந்த ரெண்டு ஆத்மா வேணும். இந்த ஆத்மா இருந்தால் தான் உனக்கு ஆகாய சபையை பார்க்க முடியும். சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி. சிதம்பரம் தரிசனம் பார்ப்பது உனக்கு என்ன முக்கியம்னா இந்த மாதாபிதா முக்கியம். காசியில் இறந்தால் முக்தி. ஒரு மனிதனுக்கு இறப்பே கிடையாது, இதை அறிஞ்சுக்கிட்டா முக்தி. சிவலிங்க வழிபாடு என்பது பிரம்மத்தை மறைத்த இடத்தில் சிவலிங்க அடையாளம். உன் சரீரம் என்பது பிரம்மத்தை நீ அழிச்சிட்டு நீ எந்த பூஜை பண்ணாலும் பிரயோஜனம் கிடையாது. மண்ணில் மறைஞ்சாதான் சிவம். அப்போ கைலாயம் போகணும், கைலாயம் போகணும்னா நீ மண்ணில் மறைஞ்சாதான் கைலாயம் போய் அப்பன் சிதம்பரத்தை பார்க்க முடியும். ஆகாயம் போகணும். நீ எரிச்சு கரிமேகமா ஆக்க ஆக்க காசி நகரம் காக்க கத்தும், கா கான்னு கத்தும். காக்கா சனியோட வாகனம். காக்கா சனியோட வாகனம். உன் குடும்பத்துல தாயை எரிச்சிட்டா அந்த வம்சமே அப்படிதான் அழிஞ்சு போகும். தந்தையை எரிச்சிட்டா அந்த வம்சமே அழிஞ்சு போகும். அதான் சிவன் சொத்து கொலநாசம். வள்ளி அம்மை தெய்வ யானை அப்பன். வள்ளி தெய்வானை நடுவில் நிற்கிறது முருகன். அப்பா கணவன் மனைவி. நீ அறிஞ்சுக்கிட்ட பாடம் மகாபாரத இதிகாசம் இந்த மண்ணுக்கும் உடலுக்கும் தான். அதாவது வியாசர் சொல்லி விநாயகர் எழுதுறாரு. அந்த விநாயகர் உன் தலையில அழியணும்னு எழுதலை, ஆக்கணும்னு தான் எழுதியிருக்கிறார். ஆனா நீ படிச்ச பாடத்துல என்ன சொல்ற? விநாயகர் பெருமான் தலையில இருக்கிறாருன்னு கொட்டிக்கிடுத, அந்த தலையை கொண்டு எரிச்சிடுற. மேடையில கொண்டு போய் எரிச்சிட்டு சாம்பலை ராமேஸ்வரத்துக்கு கொண்டு வந்து ஒரு வட்டம்லாம் போட்டு ஆத்மாக்கு மோட்சம் கொடுக்குறேன்னா ஆத்மாவை கறியாக்கிட்ட, கறி மேகமாக்கி காக்காவாக்கிட்ட. இதுக்கு ஒரு யாகம். சமுத்திரத்துல வேற முங்குற. சமுத்திரம் ஒன்ன உருவாக்கப்படுறது உன் தாயில கருவாதான். அந்த கரு தான் கர்மா. புரியுதா? அந்த கரு இல்லைன்னா கர்மாவே கிடையாது. அந்த கரு உருவாகி இந்த உலகத்துல கத்துக்கிடக்கூடிய என்னன்னா அழியாத ஒரு தேகம். மரணம் என்பது சாதாரண நடக்கக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டான். மனிதனுக்கு மரணமே கிடையாது. மண்ணில் மறைஞ்சிட்டான். தோண்டி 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 வருவான்.